Welcome to Kathir voice. இந்த தமிழக வெற்றிக்கழக தோழர்கள் எப்பவுமே இந்த திமுகவை போட்டு பொழந்துட்டு இருக்காங்க நாலா பக்கமும். ஒரு பக்கம் என்னடான்னா நம்ம டிவிகே ரமேஷும் பொழந்துக்கிட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம்னா என்ன லயோலாமணி அவர் பொழந்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் இதில் மாட்டிக்கிறது வந்து திமுகவும் சீமான் கட்சி, நாம் தமிழர் கட்சியும் தான். இவங்க எப்படா சமாளிக்க முழிச்சிட்டு இருக்காரு. ரீசெண்டாலாம் ஆனால் லயோலாமணி விவாத மேடையில் ஒரு நிகழ்ச்சி பார்த்தேன். திமுக பொழந்து கட்டிட்டார். யாரை பார்த்து கொள்கையை பற்றி பேசுறீங்க, எங்களோட கொள்கை என்ன தெரியுமா அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு போட்டு சொல்லியிருக்காரு. மகான் அடி போகிற இடமெல்லாம் திமுகவுக்கு அடி விழுந்துக்கிறதே செய்யுது. ஆனால் லயோலாமணி என்ன பேசியிருக்காரு, என்ன அடி கொடுத்துருக்காரு, நம்ம பார்த்துட்டு வந்துடுவோமா? வாங்க பார்த்துட்டு வருவோம்.
மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் ஒன்று சொல்றாரு, நாங்கள் ஜெனரேட்டரை உடைக்கவில்லை, ஆம்புலன்ஸை உடைக்கவில்லை. சரி, மக்களிடம் கிட்னியை திருடக்கூடிய கூட்டம் நாங்க கிடையாது. பாட்டிலுக்கு 10 ரூபாவை ஏத்தி கொள்ளையடிக்கிற கூட்டம் நாங்க கிடையாது. ஆத்து மணலை அள்ளி விற்கக்கூடிய கூட்டம் நாங்க கிடையாது. அரசு வேலைக்கு 20 லட்சம் 30 லட்சம் என்று மக்களை சுரண்டக்கூடிய கொள்ளை கூட்டம் நாங்க கிடையாது. மக்களிடம் பொய்யான வாக்குறுதி.
கேட்டிங்களா? அண்ணன் லயோலாமணியோட பேச்சு சரவெடி மாதிரி இருக்குது. இனிமேல் யாராவது எங்கள் தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து கொள்கை என்னன்னு கேட்பீங்க. கொள்கை கேட்டால் இதுக்கு தான் இப்படி பதிலடி கொடுக்கறது தான் நல்லது. அதுக்கப்புறம் வாயே திறக்க மாட்டாங்க. அண்ணன் லயோலாமணி பேச்சுக்கு வந்து வேறு லெவலு. உண்மையிலே அந்தளவுக்கு தமிழக வெற்றி கழகத்தில் இந்த மாதிரி ஒரு பேச்சாளர்கள் இருக்கும்போது நமக்கு சந்தோஷம்தான். இதே தேர்தல் பிரச்சாரத்தில் பார்த்தா இன்னும் இதை விட பயங்கரமாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். தேர்தலுக்கு இன்னும் ஒரு 5 மாதம் இருக்குது, பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. நன்றி, வணக்கம்.